The open mic நிகழ்ச்சிக்கே உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் வந்து ஒட்டுமொத்த உலகத்தோட கவனத்தையும் ஈர்த்துள்ள ஒரு மிக முக்கியமான தருணம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுதா, இல்ல உலகையே உலுக்கப் போகும் ஒரு பேரழிவு தரக்கூடிய போர் மூள போகுதா?
ஆமா, இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு மெல்லிய நூலிழையில தான் உலகம் இப்போ ஊசலாடிக்கிட்டு இருக்கு.
சரியா சொன்னீங்க. இன்றைய விவாதத்துக்கு அடிப்படையா நாம எடுத்துக்கிட்டது பிபிசி செய்தி அறிக்கை வழங்கிய ரொம்ப விரிவான தரவுகளை தான்.
பிபிசி அறிக்கையை கூர்ந்து கவனிக்கும்போது பல ஆச்சரியமூட்டும் ராஜதந்திர முடிச்சுகள் அவிழ்வத நம்மால பார்க்க முடியுது.
குறிப்பா அந்த காலக்கெடு.
ஆ, அதான் காலக்கெடு அப்படிங்கிறது சர்வதேச அரசியல்ல எவ்ளோ பெரிய அழுத்தத்தை உருவாக்கணும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
அந்த காலக்கெடுவை பத்தி தான் நம்ம முதல்ல பேசியாகணும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகளை பார்த்து ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அடுத்த பத்து நாட்கள்ல ஒரு ஒப்பந்தம் வரப்போகுதா, இல்ல அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ராணுவ தாக்குதலை முன்னெடுக்க போகுதான்னு தெரிஞ்சிடும்னு ஒரு வெளிப்படையான கெடுவை ஒரு விதிச்சிருக்காரு.
பத்து நாள்ங்கிறது ஒரு ரொம்ப குறுகிய கால அவகாசம்.
அதுதான். நீங்களே சற்று யோசிச்சு பாருங்க. பல வருஷங்களா தீர்க்க முடியாத ஒரு சர்வதேச பிரச்சனைக்கு வெறும் பத்து நாட்கள் அப்படிங்கிறது வந்து மிக மிக குறுகிய கால அவகாசம். இந்த பத்து நாட்கள்ங்கிற வார்த்தை பங்கு சந்தைகள்ல இருந்து ராணுவ தலைமையகங்கள் வரைக்கும் பெரிய அதிர்வலைகளை உருவாக்கியிருக்கு.
சொல்லப்போனா அவர் இந்த அறிவிப்பை எங்கிருந்து வெளியிட்டார் அப்படிங்கறது தான் இதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம் வாஷிங்டன் டிசில.
ஆமா, அவரு எதேச்சியா ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல இது சொல்லல. வாஷிங்டன் டிசில புதிதா உருவாக்கப்பட்ட அமைதி வாரியம், அதாவது Board of Peace அமைப்போட முதல் கூட்டத்துல தான் இதை வெளியிட்டாரு. ஈரானோட அணுசக்தி திட்டம் பத்தி அவர் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
நாம் ஒரு அர்த்தமுள்ள ஒப்பந்தத்தை உருவாக்க வேண்டும், இல்லையெனில் மோசமான விஷயங்கள் நடக்கும். இது மிக தெளிவான ஒரு நேரடி அச்சுறுத்தல். இந்த மோசமான விஷயங்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற ராணுவ தாக்கங்களை நாம சாதாரணமா எடுத்துக்க முடியாது.
இந்த அமைதி வாரியம் உருவான விதத்தை நாம கட்டாயம் பேசணும். இது திடீர்னு முளைச்ச ஒண்ணும் கிடையாது. பிபிசி அறிக்கை இதோட பின்னணியை ரொம்ப தெளிவா விளக்குது. ட்ரம்ப் முதல்ல இந்த அமைப்பை அறிவிச்சப்போ இதோட நோக்கம் வந்து ரொம்ப சுருக்கமா தான் இருந்துச்சு.
இஸ்ரேல் ஹமாஸ் போற முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக தானே ஆரம்பிச்சாங்க.
சரியா சொன்னீங்க. காசாவில நடக்கிற மறுகட்டமைப்பு பணிகளை நேரடியாக மேற்பார்வையிடுறதுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்புன்னு தான் பரவலா பார்க்கப்பட்டுச்சு. ஆனா கடந்த சில வாரங்கள்ல இதோட செயல்பாடுகள் நாம் எதிர்பாராத திசையில விரிவடைஞ்சிருக்கு.
எப்படி விரிவடைஞ்சிருக்கு?
இப்போ சுமார் இரண்டு டஜன் நாடுகளை உள்ளடக்கி தன்னோட எல்லையே இது ரொம்ப பிரம்மாண்டமா விரிவுபடுத்தியிருக்கு.
இந்த விரிவாக்கம் வந்து சர்வதேச அரசியல்ல ஒரு மிகப்பெரிய நகர்வு.
பல தசாப்தங்களா உலகளாவிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கும் அமைதியை நிலைநாட்டுறதுக்கும் ஐக்கிய நாடுகள் சபை, அதாவது யூஎன் அப்படிங்கிற ஒரு வலுவான அமைப்பு இயங்கிட்டு இருக்கு. ஆனா இப்போ
இப்போ இந்த இருபத்தி நாலு நாடுகள் கொண்ட புதிய அமைதி வாரியம் அந்த ஐக்கிய நாடுகள் சபையை மெல்ல மெல்ல ஓரங்கட்டுதான்ற கேள்வி எழுது.
கண்டிப்பா அது ரொம்ப வலுவாகவே எழுகிறது. சர்வதேச சட்டங்கள், மரபுகளை எல்லாம் தாண்டி தங்களுக்கு சாதகமான நாடுகளை மட்டும் ஒன்னு சேர்த்து அமெரிக்கா தனக்கென ஒரு புதிய உலகளாவிய அதிகார மையத்தை உருவாக்குதாங்கிறத நாம உன்னிப்பா கவனிக்கணும். இது வெறுமனே ஈரானுக்கான எச்சரிக்கை மட்டும் கிடையாது, உலகளாவிய அதிகார கட்டமைப்பையே மாற்றியமைக்கிற ஒரு முயற்சி.
வாஷிங்டன்ல இப்படி ஒரு பக்கம் அமைதி வாரியம், பத்து நாள் கெடு, மோசமான விஷயங்கள் நடக்கும்னு பகிரங்கமான எச்சரிக்கைகள் எல்லாம் விடுக்கப்பட்டு ஒரு பதற்றம் நிலவுது. ஆனா இதுக்கு நேர்மாறா திரைமறைவிலே நடக்கிற ராஜதந்திர நடவடிக்கைகளையும் பிபிசி அறிக்கை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு.
சுவிட்சர்லாந்துல நடக்கிற பேச்சுவார்த்தைகள் பத்தி சொல்றீங்களா?
ஆமா, சுவிட்சர்லாந்துல அமெரிக்கா மற்றும் ஈரானிய பேச்சுவார்த்தையாளர்களிடையே மிக அமைதியா அதே சமயம் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அமெரிக்க சிறப்பு தூதர்களான ஸ்டீவ் விட்காஃப் அப்புறம் ட்ரம்போட மருமகனான ஜாரட் குஷ்னர், இவங்க ரெண்டு பேரும் ஈரானிய அதிகாரிகளோட மிகச்சிறந்த சந்திப்புகளை நடத்திருக்காங்கன்னு ட்ரம்பே வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
இது கேக்குறதுக்கு கொஞ்சம் முரண்பாடா தெரியலாம் உங்களுக்கு. ஒரு பக்கம் பத்து நாள் கெடுன்னு மிரட்டல், மறுபக்கம் மூடி அறைகளுக்குள்ள சுமூகமான பேச்சுவார்த்தை. ஆனா இந்த முரண்பாடு தான் சர்வதேச ராஜதந்திரத்தோட மிக முக்கியமான ஒரு ஆயுதம்.
இத கேரட் அண்ட் ஸ்டிக் அப்ரோச்னு சொல்லுவாங்களே.
அதேதான். ஒரு பக்கம் பொருளாதார சலுகைகளை ஆசை காட்டி அரவணைக்கிறது, மறுபக்கம் அசைக்க முடியாத ராணுவ பலத்தை காட்டி அச்சுறுத்துறது. ட்ரம்ப் ஒரு விஷயத்த நேர்மையாவே ஒப்புக்கிட்டாரு. பல வருஷங்களா ஈரானோட ஒரு அர்த்தமுள்ள ஒப்பந்தம் செய்யறது வந்து எளிதான காரியமா இருந்ததில்லைன்னு அவர் சொன்னாரு.
வெள்ள மாளிகை பத்திரிகை செயலாளர் கரோலின் லேவிட் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்களே, அதையும் நாம் இங்க கவனிக்கணும்.
ஆமா, அமெரிக்காவோட ஒப்பந்தம் செய்யறது ஈரானுக்கு மிகவும் புத்திசாலித்தனமான செயல்னு அவங்க ஒருபுறம் எச்சரிச்சாலும், ட்ரம்ப் இன்னும் தூதரக ரீதியான தீர்வையே அதிகம் நம்புறாருங்கிறதையும் அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க.
ஆக ராணுவ ரீதியான ஒரு நேரடி தாக்குதலுக்கு போறதுக்கு முன்னாடி ஈரானுக்கு எல்லா தூதரக வாய்ப்புகளையும் வழங்கி அவங்கள ஒரு சமரச ஒப்பந்தத்துக்குள்ள கொண்டு வர அமெரிக்கா தீவிரமா முயற்சிக்குதுன்னு இதுல இருந்து தெளிவா புரியுது. இது ஒரு வகையான உளவியல் அழுத்தம்.
ஒப்பந்தத்துக்கு வாங்க, அது உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா விளைவுகள் கடுமையா இருக்கும்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த விளைவுகள் என்னவா இருக்குங்கிறதையும் அமெரிக்கா வெறும் வார்த்தைகள்ல சொல்லாம செயல்ல காட்ட தொடங்கியிருக்கு. சமீபத்திய வாரங்கள்ல அமெரிக்கா மத்திய கிழக்குல தன்னோட ராணுவ படைகளை மிகப்பெரிய அளவுல குவித்து வருவதை பிபிசி அறிக்கை சுட்டிக்காட்டுது.
இந்த ராணுவ குவிப்பு வந்து சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. குறிப்பா யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்படிங்கிற பிரம்மாண்டமான விமானம் தாங்கி போர்க்கப்பலை அமெரிக்கா அங்க நிறுத்தியிருக்கு. ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல் அப்படிங்கிறது கடல்ல மிதக்கிற ஒரு சின்ன நகரம் மாதிரி.
அதுல ஆயிரக்கணக்கான வீரர்கள் இருப்பாங்க.
ஆமா, பல டஜன் போர் விமானங்கள், ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள், ஏவுகணைகள்னு ஒரு நாட்டோட ஒட்டுமொத்த விமானப்படையையே கடல்ல கொண்டு போய் நிறுத்துறதுக்கு சமம் இது. இந்த ராணுவ நகர்வுகள் ஒரு சாதாரண போர் ஒத்திகையா தெரியல. பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைஞ்சா அடுத்த கணமே தாக்குதல் நடத்த அமெரிக்கா தயாரா இருக்குங்கிறதுக்கான மிக வலுவான சமிக்ஞை இது.
இந்த இடத்துல நாம கடந்த கால நிகழ்வு ஒன்னையும் நினைவில் கொள்ளணும். போன வருஷம் ஜூன் மாசம் ஈரானோட மூணு அணுசக்தி நிலையங்கள் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்தினாங்க. அதோட தொடர்ச்சியா இப்ப வெள்ள மாளிகையில புதிய மற்றும் மிக கடுமையான தாக்குதல் திட்டங்கள் கொடுத்து விவாதிக்கப்பட்டு வரதா தகவல்கள் சொல்லுது.
நிலைமை இவ்ளோ தீவிரமா போயிட்டு இருக்கும்போது பிபிசி அறிக்கை வெளிப்படுத்தின ஒரு தகவல் உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியத்தை அளிக்குது.
பிரிட்டன் பத்தி தகவல் தானே?
ஆமா, பொதுவா மத்திய கிழக்குல அமெரிக்கா எந்த ஒரு ராணுவ நடவடிக்கையை எடுத்தாலும் பிரிட்டன் அதுக்கு பக்கபலமா நிக்கிறது தான் பல தசாப்தங்களா நடந்து வர்ற வழக்கம். ஆனா இந்த முறை அப்படி நடக்கல. ஈரானுக்கு எதிரான சாத்தியமான தாக்குதல்களுக்கு தங்களோட ராணுவ தளங்களை பயன்படுத்த அமெரிக்காவுக்கு பிரிட்டிஷ் அரசு அனுமதி வழங்கலன்னு அந்த அறிக்கை ஆணித்தரமா சொல்லுது.
இது வந்து சர்வதேச ராஜதந்திரத்துல ஒரு மிகப்பெரிய திருப்பம். இதை நாம சாதாரணமா கடந்து விட முடியாது. இதுக்கு முன்னாடி நடந்த பல ராணுவ நடவடிக்கைகளின் போது, குறிப்பா ஈராக், ஆப்கானிஸ்தான் போர்கள்ல அமெரிக்கா இங்கிலாந்தோட ராணுவ தளங்களை தான் முக்கியமா பயன்படுத்தினாங்க.
குறிப்பா இங்கிலாந்தோட கிளாசெஸ்டர் ஷேர்ல உள்ள ராயல் ஏர்ஃபோர்ஸ் ஃபேர்ஃபோர்ட் தளமும் இந்திய பெருங்கடல்ல இருக்கிற டியாகோ கார்சியா தளமும் தான் பி பிப்டி டூ குண்டுவீழ்ச்சி விமானங்களுக்கு புகலிடமா இருந்துச்சு. அங்கிருந்து தான் மத்திய கிழக்க குறிவைக்க அமெரிக்காவுக்கு ரொம்ப எளிதா இருந்துச்சு. ஆனா இப்போ பிரிட்டன் பின்வாங்கிறது உலகத்துக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்லுது.
பிரிட்டனோட இந்த பின்வாங்கல் ஐரோப்பிய நாடுகள் ஈரானோடனான ஒரு முழுநேர போரை இப்போ துளியும் விரும்பல அப்படிங்கிறதையே காட்டுது. ட்ரம்போட அதிரடி முடிவுகளுக்கு அவங்க கண்மூடித்தனமா ஆதரவளிக்க தயாரா இல்ல. அமெரிக்காவுக்கு இது ராஜதந்திர ரீதியா ஒரு முக்கியமான பின்னடைவு தான்.
ஆமா, ஒரு புறம் ஐரோப்பிய நாடுகள் விலகி நிக்குது, மறுபுறம் அமெரிக்கா போர்க்கப்பல்களை குடிக்குது. இந்த நிலையில ஈரான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவங்க அமைதியா வேடிக்கை பார்க்கல. ஐக்கிய நாடுகள் சபையோட பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ்க்கு ஈரானோட ஐநா தூதரக குழு ஒரு கடுமையான கடிதத்தை எழுதியிருக்காங்க.
அந்த கடிதம் ஈரானோட அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டை உலகத்துக்கு பறைசாற்றுது. ட்ரம்போட சமீபத்திய பேச்சுகள் எல்லாமே ஒரு உண்மையான தாக்குதல் அபாயத்தை காட்டுறதா ஈரான் ஐநா கிட்ட நேரடியாக குற்றம் சாட்டியிருக்கு. நாங்க எந்த போரையும் விரும்பல, அமைதியை தான் விரும்புறோம்னு தெளிவா சொல்லியிருக்காங்க.
ஆனா இந்த கடிதத்தோட மிக முக்கியமான பகுதி அதோட இறுதியில தான் இருக்கு. அமெரிக்கா எங்கள் மேல எந்த ஒரு சிறு ராணுவ தாக்குதலை நடத்தினாலும் இந்த பிராந்தியத்துல உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் அனைத்தும் எங்களோட நியாயமான இலக்குகளாக கருதப்படும்னு ஈரான் முன்கூட்டியே எச்சரிச்சிருக்காங்க.
இதோட அர்த்தம் என்னன்னா, ஈரானு சுத்தி உள்ள ஈராக், சிரியா, கத்தார், பஹ்ரைன் மாதிரி நாடுகள்ல உள்ள அமெரிக்க ராணுவ தளங்கள் எல்லாமே இப்ப ஈரானோட ஏவுகணை வளையத்துக்குள்ள இருக்கு.
ஈரான் நேரா வாஷிங்டன் மேல தாக்குதல் நடத்த போறதில்ல, ஆனா தம் வீட்டு வாசல்ல உள்ள அமெரிக்க தளங்களை நிர்மூலமாக்கும் அப்படிங்கிறது தான் அந்த எச்சரிக்கை.
இது வெறும் வார்த்தை அளவிலான அச்சுறுத்தல் இல்லைங்கிறதையும் நாம கவனிக்கணும். பிபிசி அறிக்கை குறிப்பிடுற செயற்கைக்கோள் படங்களை பார்க்கும்போது ஈரான் தன்னோட ராணுவ வசதிகளை பெரிய அளவுல பலப்படுத்தி வர்றதும் ஏவுகணை தளங்களை தயார் நிலையில வச்சிருக்கிறதும் தெளிவா தெரியுது.
எல்லாத்துக்கும் மேல ஈரானோட உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி காமினி சமூக வலைதளங்கள்ல விடுத்துள்ள ஒரு நேரடி அச்சுறுத்தல் நிலைமையோட தீவிரத்தை இன்னும் கூட்டுது.
அவர் போட்ட பதிவு மிக கூர்மையானது. அமெரிக்க அதிபர் தொடர்ந்து ஈரானை நோக்கி ஒரு போர்க்கப்பலை அனுப்பியுள்ளதா சொல்றாரு. நிச்சயமாக ஒரு போர்க்கப்பல் அப்படிங்கிறது ஆபத்தான ராணுவ வன்பொருள் தான். ஆனா அந்த போர்க்கப்பலை கடலோட அடியில மூழ்கடிக்கக்கூடிய ஆயுதம் அதை விட ஆபத்தானதுன்னு அவர் பதிவிட்டிருக்கிறாரு.
இது நேரடியாகவே அமெரிக்காவோட ஆப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பல மூழ்கடிப்போம் என்று விடுக்கிற சவால்.
ஈரானுக்கு நல்லாவே தெரியும் ராணுவ பலத்துல அமெரிக்கா தங்களை விட பல மடங்கு பெரியதுன்னு. ஆனா பாரசீக வளைகுடாவுல அமெரிக்க கப்பல்களோட பலவீனர்கள் என்ன அப்படிங்கறதையும் தங்களோட ஆளில்லா நீர்மூழ்கிகள் மூலமா எப்படி கப்பல்களை தாக்க முடியுங்கிறதையும் அவங்க முழுமையா அறிஞ்சு வச்சிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய உளவியல் யுத்தம்.
தற்போதைய இந்த சூழல் எந்த நேரத்திலையும் கட்டுப்பாட்டை மீறி செல்லக்கூடிய ஒரு மிக ஆபத்தான கட்டத்துல இருக்கு. சர்வதேச அரங்குல இவ்ளோ பெரிய பதட்டங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அமெரிக்காவோட உள்நாட்டு அரசியல் களம் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம கட்டாயம் பார்க்கணும்.
ஆமா, போர் மூண்டால் அமெரிக்க நாடாளுமன்றம் அதை எப்படி எதிர்கொள்ளும்?
பொதுவா வெளிநாடுகள்ல நடக்கிற போர்கள்ல அமெரிக்க நாடாளுமன்றம் ஒருமித்த கருத்தோட செயல்படுறதான் வழக்கம். ஆனா இந்த முறை நாடாளுமன்றத்தோட ஒப்புதல் இல்லாம ஈரான் மேல எந்த ஒரு ராணுவ நடவடிக்கையும் அதிபர் எடுக்கக்கூடாதுன்னு ஜனநாயக கட்சியினரும் குடியரசு கட்சியினர்ல சிலரும் கூட கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க.
அமெரிக்க அரசியல் அமைப்பின்படி போர் அறிவிக்கிற அதிகாரம் அதிபர்கிட்ட இல்ல, அது நாடாளுமன்றத்துக்கிட்ட தான் இருக்கு. ஆனா காலப்போக்குல பல அதிபர்கள் நாடாளுமன்ற ஒப்புதலின்றி ராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்காங்க. இந்த தன்னிச்சையான போக்கை தடுக்கிறதுக்காகவே கலிபோர்னியாவின் ஜனநாயக கட்சி உறுப்பினர் ரோ கண்ணா அப்புறம் தாமஸ் மாசி இவங்க ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான அரசியல் முயற்சியை முன்னெடுத்திருக்கிறாங்க.
அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டின் போர் அதிகார சட்டத்தை பயன்படுத்தி அதிபரோட போர் அதிகாரத்தை கட்டுப்படுத்த வாக்கெடுப்ப கோர உள்ளதா அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் போர் அதிகார சட்டம் ரொம்ப முக்கியமானது. வியட்நாம் போருக்கு அப்புறம் கொண்டு வரப்பட்ட சட்டம் அது. நாடாளுமன்ற ஒப்புதல் இல்லாம ராணுவத்தை பயன்படுத்துற அதிபரோட அதிகாரத்தை செக் பண்ற ஒரு கருவி.
ரோ கண்ணா தன்னோட பதிவுல விடுத்திருக்கிற ஒரு எச்சரிக்கையை நம்ம பரிசீலிச்சு பார்க்கணும். ஈரானுடனான போர் பேரழிவை ஏற்படுத்தும்னு அவர் சொல்றாரு.
ஆமா, ஈரான் ஒன்பது கோடி மக்களை கொண்ட குறிப்பிடத்தக்க விமான பாதுகாப்பு மற்றும் ராணுவ திறன்களை கொண்ட ஒரு பெரிய நாடுன்னு அவர் சொல்றாரு. அது மட்டுமல்லாம போர் மூண்டா பிராந்தியத்துல உள்ள ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்களின் உயிருக்கு கடுமையான ஆபத்து ஏற்படும்னு ரொம்ப ஆழமா எச்சரிச்சிருக்காரு.
ரோ கன்னா சொல்றது நூறு சதவீதம் நிதர்சனமான உண்மை.
ஈரான் வந்து ஈராக் அல்லது ஆப்கானிஸ்தான் மாதிரி நாடு கிடையாது. ஈரானோட நிலப்பரப்பு பிரம்மாண்டமானது. அதனாலதான் அமெரிக்க வீரர்களுக்கு அது பெரிய ஆபத்துன்னு அவர் கவலைப்படுறாரு. ஒரு ஒன்பது கோடி மக்கள் வாழ்ற நாட்டோட போர் தொடுப்பது இரு தரப்புலயும் பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும்.
ஆனா நாடாளுமன்றத்துல இந்த இரு உறுப்பினர்கள் கொண்டு வரும் இந்த தீர்மானம் வெற்றி பெறுமா? அதிபரோட கைகளை கட்டுற அளவுக்கு நாடாளுமன்றம் வலுவா இருக்கான்னு பார்த்தா அங்கதான் அமெரிக்க உள்நாட்டு அரசியலோட யதார்த்தம் இடிக்குது.
இரு அவைகளிலும் இந்த தீர்மானம் நிறைவேற வாய்ப்புகள் மிக குறைவுன்னு தான் பிபிசி அறிக்கை சொல்லுது.
இதுக்கு வெனிசுவேலா ஒரு சிறந்த உதாரணம் இல்லையா?
ஆமா, போன ஜனவரி மாசம் வெனிசுவேலா நிக்கோலஸ் மதுரோ பிடிப்பட்டதை தொடர்ந்து அமெரிக்கா ராணுவ நடவடிக்கை எடுப்பதை தடுக்க இதே போல ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனா செனட் சபையில உள்ள குடியரசு கட்சியினர் அதை அப்படியே தடுத்து நிறுத்திட்டாங்க.
அதனால ஈரானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கையை தடுக்கும் இந்த தீர்மானத்துக்கும் அதே நிலை தான் வரும். அதிபரோட அதிகாரத்தை அவங்களால கட்டுப்படுத்த முடியாதுங்கிறதே கலை யதார்த்தம்.
நாடாளுமன்றம் பெரும்பாலும் அதிபரோட வெளியுறவு கொள்கைகளுக்கு குறுக்கே நிக்கிறதே தவிர்க்கவே பாக்கும். அதனால சட்ட ரீதியான முட்டுக்கட்டைகள் ட்ரம்புக்கு பெரிய தடையா இருக்காது.
இந்த ஒட்டுமொத்த படத்தையும் நம்ம இணைச்சு பார்த்தா நிலைமை எவ்வளோ சிக்கலானதுன்னு உங்களுக்கு புரியும். ஒரு பக்கம் ட்ரம்ப் கொடுத்திருக்க பத்து நாள் காலக்கெடு, புதிய அமைதி வாரியம், மறுபக்கம் சுவிட்சர்லாந்துல நடக்கும் அமைதி பேச்சுவார்த்தைகள், கடல்ல பிரம்மாண்டமான ராணுவ குவிப்பு, ஆனா இங்கிலாந்தோட பின்வாங்கல், ஈரானோட எச்சரிக்கைகள், அமெரிக்க உள்நாட்டு அரசியல் முரண்பாடுகள்.
இது பல அடுக்குகளை கொண்ட ஒரு மிகச் சிக்கலான சர்வதேச சதுரங்க ஆட்டம். ஒவ்வொரு காயும் மிக கவனமா நகர்த்தப்படுது.
இன்னும் பத்து நாட்கள்ல இந்த சதுரங்க ஆட்டத்தோட முடிவு உலகத்துக்கு தெரிஞ்சிடும். ஒரு அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாக போகுதா அல்லது ஒரு நேரடி போர் மூல போகுதாங்கிறத உலகமே உற்று நோக்கப் போகுது.
இந்த இடத்துல உங்க சிந்தனைக்கு நான் ஒரு புதிய கேள்வியை முன்வைக்க விரும்புறேன். ஐக்கிய நாடுகள் சபையை ஓரங்கட்டிவிட்டு இது போன்று புதிதாக உருவாக்கப்படும் அமைதி வாரியங்கள் உலகளாவிய பிரச்சனைகளை தீர்க்க முற்பட்டால் எதிர்காலத்தில் சர்வதேச சட்டங்களின் நிலை என்னவாகும்? பலவீனமான நாடுகள் தங்களின் பாதுகாப்பிற்கு இனி எந்த அமைப்பை நம்பியிருக்கும்? இந்த கேள்வியை கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க.
இது உண்மையிலேயே நம்ம ஒவ்வொருவரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கோணம். இந்த பத்து நாட்கள் ஒட்டுமொத்த உலக அரசியலையும் தீர்மானிக்க போகுது. உங்களுக்கும் இந்த கோணம் ஒரு புதிய சிந்தனையை தூண்டியிருக்கும் நம்புறோம். இந்த ஆழமான தேடல்ல எங்களோட இணைந்து புவிசார் அரசியலோட முடிச்சுகளை அவிழ்த்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு ஆழமான அலசலில் சந்திப்போம். வணக்கம்.